காத்தான்குடியில் பெண்ணொருவர் மீது துப்பாக்கிச் சூடு. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள புதிய காத்தான்குடி மீன்பிடி இலாகா வீதி அகமட் லேனில் நேற்றைய தினம் முற்பகல் வீடு ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வீட்டில் வசிக்கும் இளம் பெண்ணொருவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். முற்பகல் வேளை குறித்த பெண்ணின் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் பெண்ணை துப்பாக்கியினால் தாக்கியுள்ளதுடன் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். சித்திக் சிபானியா வயது முப்பத்தி இரண்டு என்பவரே இச்சம்பவத்தில் காயமடைந்துள்ளதுடன் இப்பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணுக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காத்தான்குடி போலீசார் குறித்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்துள்ளனர். இச்சம்பவத்தில் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடவியல் போலீஸ் பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறித்த பெண்ணின் வீட்டிலிருந்து துப்பாக்கி ரவைகளையும் மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை காத்தான்குடியில் துப்பாக்கியால் பெண்ணை தாக்கி கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். காத்தான்குடி பிரதேசத்தில் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தி பெண் ஒருவரை தாக்கி இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற மூன்று மணித்தியாலங்களில் சந்தேக நபரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய காத்தான்குடி அகமது பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் ஆஸ்திரேலியாவில் உள்ள மௌலவி ஒருவரின் மனைவி சம்பவ தினமான நேற்று பகல் ஒரு மணியளவில் தனிமையில் இருந்துள்ள நிலையில் வீட்டினுள் கை துப்பாக்கியுடன் நுழைந்த சந்தேக நபர் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்து பெண்ணின் தலையில் துப்பாக்கியால் தாக்கி இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களை கொள்ளையடித்து தப்பி ஓடியுள்ளார். இந்நிலையில் தாக்குதலில் படுகாயமடைந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய சித்திக் சிபானியா என்ற பெண்ணை அயலவர்கள் மீட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தடவியல் பிரிவு போலீசார் வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதுடன் துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த குறித்த சந்தேக நபரை சம்பவம் இடம்பெற்று மூன்று மணித்தியாலத்தில் காத்தான்குடி பகுதியில் வைத்து மடக்கி பிடித்து கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் கைது செய்யப்பட்டவர் காத்தான்குடியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் எனவும் இவர் ஆரையம்பதி எல்லைப் பகுதியில் வசித்து வருகின்றவர் எனவும் இவரிடம் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.